கல்லான இதயத்தை எடுத்துவிடு, எம்மை கனி உள்ள நெஞ்சுடனே வாழவிடு. கல்லான இதயத்தை எடுத்துவிடு, எம்மை கனி உள்ள நெஞ்சுடனே வாழவிடு. எம்மையை நாங்கள் மறக்கவிடு, எம்மையை நாங்கள் மறக்கவிடு. கொஞ்சம் ஏழைய துன்பம் நினைக்கவிடு. இறைவா, இதோ வருகின்றோம், உம் திருவுள்ளம் நிறைவேற்ற.
மொத்தமா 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 எடுங்க, மொத்தமா எடுங்க.
நிறம் பசித்தோர் உணவிட மறக்கின்றோம்.
மொத்தமா தூக்கு.
கடமை முடிந்தென நினைக்கின்றோம், கடமை முடிந்தென நினைக்கின்றோம். எங்கள் கண்களை கொஞ்சம் திறந்து விடு. இறைவா, இதோ வருகின்றோம், உம் திருவுள்ளம் நிறைவேற்ற. இறைவா, இதோ வருகின்றோம், உம் திருவுள்ளம் நிறைவேற்ற.
தயவு செய்து அனைவரும் அமர்ந்தவாறே இந்த திருப்பலியிலே பங்கெடுத்தால் நன்றாக இருக்கும். காரணம் பின்னால் நிறைய பேர் இருக்கிறார். தந்தை, மகன், தூயாவியாரின் பெயராலே.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. அன்புக்குரியவர்களே, இஸ்ரவேல் இனத்தின் குல முதல்வர்கள் மூவருள் முக்கியமானவர் யாக்கோபு. இறந்தோரை நல்லடக்கம் செய்யும் கடமையை நிறைவேற்ற கூடியிருக்கும் நாம் இறைவனை பக்தியுடன் மன்றாடுவோம். அனைத்தும் அவருக்கென்றே உயிர் வாழ்கின்றன. நம் சகோதரர் ஜேம்ஸ் பெஞ்சமின் அவர்களுடைய உடலை நலிவுற்ற நிலையில் நாம் அடக்கம் செய்தால் புனிதரின் கூட்டத்தில் இடம்பெற கட்டளையிடுவாராக. தீர்ப்பிடும் போது இறைவன் இவருக்கு இரக்கம் காட்டுவதால் இறப்பே இவருக்கு மீட்பளிப்பதாகி பாவக்கடன் ஒழிவதாக. தந்தையிடம் இவர் அன்புறவு கொள்ள நல்லாயன் இவரை அழைத்துச் செல்வாராக. இவர் முடிவில்லா மன்னரின் பரிவாரத்தில் முடிவற்ற இன்பமும் புனிதரின் தோழமையும் பெற்று மகிழ்வாராக.
மறைந்தாலும் நிதம் விண்ணகத்தன்னில் நிலைத்திடுக. மண்ணக வாழ்வு மறைந்தாலும் நிதம் விண்ணகத்தன்னில் நிலைத்திடுக. வானக தூதர் புனிதருடன், வானக தூதர் புனிதருடன் என்றும் வாழ்த்திடும் தகுதியில் உயர்ந்திடுக. இறந்தோர் வாழ்வு ஒளி பெறுக, அவர்கள் இறைவா உம்மிடம் வந்தடைக.
நம் ஆண்டவர் இயேசு நமக்கு கற்றுக் கொடுத்த ஜெபத்தை நம்பிக்கையோடு சொல்வோம்.
எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
கிறிஸ்துவுக்குள் இறந்த அனைவரோடும் தம்பி ஜேம்ஸும் இறுதி நாளில் உயிர்த்தெழுவார் எனும் உறுதியான நம்பிக்கையுடன் இரக்கம் மிகுந்த தந்தையே, உம்முடைய கைகளில் என் சகோதரரின் ஆன்மாவை ஒப்படைக்கிறோம். உம் நன்மைத்தனமும் கிறிஸ்துவுக்குள் புனிதரோடு உம் அடியார் இவருக்குள்ள தோழமையும் எங்களுக்கு தெளிவாய் விளங்கும்படியாக நீர் இவ்வுலக வாழ்வில் இவர் மீது பல நலன்களை பொழிந்துள்ளீர். இவற்றிற்கெல்லாம் உமக்கு நன்றி கூறுகிறோம். எனவே ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டிற்கு கனிவுடன் செவி சாய்த்து உம் அடியாருக்கு பேரின்ப வீட்டின் கதவுகளை திறந்தருளும். மேலும் இங்கிருக்கும் நாங்கள் அனைவரும் கிறிஸ்துவை சந்தித்து உம்மோடும் எம் சகோதரர் ஜேம்ஸோடும் எந்நாளும் ஒன்று சேர்ந்திருக்கும் மற்றும் நம்பிக்கை நிறைந்த சொற்களால் ஒருவர் மற்றவரை தேற்றிக் கொள்ள செய்தருளும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம்.
ஆமென்.
நித்திய இளைப்பாற்றியை ஆண்டவரே ஜேம்ஸுக்கு அளித்தருளும்.
முடிவில்லாத ஒளி அவர் மேல் ஒளிர்வதாக.
நித்திய இளைப்பாற்றியை ஆண்டவரே ஜேம்ஸுக்கு முடிவில் நிறைவாக கொடுத்தருளும்.
முடிவில்லாத ஒளி அவர் மேல் ஒளிர்வதாக.
ஆண்டவரே, நித்திய இளைப்பாற்றியை ஜேம்ஸுக்கு அளித்தருளும்.
முடிவில்லாத ஒளி அவர் மேல் ஒளிர்வதாக.
இறந்த நம்பிக்கையாளர் அனைவரும் இறைவனுடைய இரக்கத்தினால் நிலையான அமைதியில் என்றும் இளைப்பாறுவார்களாக.
ஆமென்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.
அருள் தந்தையர்களுக்கும் அருள் சகோதரிகளுக்கும் ஆலயத்தின் பின்புறம் உள்ள மண்டபத்தில் தேநீர் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தயவுசெய்து குடும்பத்தின் சார்பாக அதை அருந்திச் செல்லுமாறு உங்கள் அன்போடு அழைக்கின்றேன். ஆலயத்தின் பின்புறம் உள்ள மண்டபத்தில் தேநீர் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. குருக்களுக்கும் அருள் தந்தையர்களுக்கும்.
வாழ்வு செல்லும் மனிதா விண்ணில் தேவன் வா.